ஓய், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அழகான காலையில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை காட்டியிருக்கிறேன். முருகனோட வாகனம் மயில். அவங்க தோகையை விரிச்சுக்கிட்டு ஆடுறத கண்கொள்ளா காட்சி. எல்லாரும் பார்த்து மகிழுங்கள். நீங்கள் எத்தனை பேர் இந்த மயில் தோகை விரிச்சுட்டு ஆடுறத பார்த்துருக்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அழகான கண்கொள்ளா காட்சிங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில புத்தகத்தில் படிச்சிருக்கிறோங்க, புத்தகத்தில் பார்த்துருக்குறோங்க. மயில்னா அப்படியே தோகை விரிச்சுக்கிட்டு ஆடுன்னு. அதுக்கு ஒரு செல்லில் பார்த்துருக்குறேங்க. ஆனால் நேரடியாக பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது. நம்ம எப்போயோ நினச்சது இன்றைக்கி நடக்குது பாருங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மயிலை தோகை விரிச்சுக்கிட்டு ஆடுனதை எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்கன்னு சொல்லுங்கள்.